நம்ம இந்திய டீம்ல முகமது சமியும் ஹர்திக் பாண்டியாவும் பாலை போடுறாங்க. rachinravindra விட்டு வெலாசு வெலாசுன்னு வெலாசுறாரு, சிக்ஸ் ஃபோர்னு சாத்துறாரு. ஏழு ஓவர்ல ஐம்பத்தி ஒரு ரன் நியூசிலாந்து அடிக்கிறாங்க. ரச்சின் ரவீந்திராவெல்லாம் இன்னைக்கு விட்டான்னா india கப்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பிளான் பண்ணி ஏழாவது ஓவர் முகமது சமி போடுறாரு. ரச்சின் ரவீந்திராவும் அடிக்கிறாரு. முகமது சமி கேட்ச், அந்த அந்த கேட்சை முகமது சமி பிடிக்கவே இல்லை, விட்டுட்டாரு. சரி, அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் போடுறாரு. rachinravindra அடிக்கிறாரு, கேட்ச் கே எல் ராகுலும் பிடிச்சிடுறாரு. அம்பையர் விக்கெட் கொடுத்துட்றாங்க. ஆனா rachinravindra யோசிக்காம தேர்ட் அம்பையர் கிட்ட ஒரிஜினல் டெசிஷன் கேட்கிறாரு, ரிவ்யூ கேட்கிறாரு. அதுல பார்த்தா அது கேட்சா இல்ல, அதனால அந்த கேட்சும் போச்சா. அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி பாலை போடுறாரு, ஓங்கி அடிக்கிறார் rachinravindra. அந்த பால் ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட கேட்ச். ஸ்ரேயஸ் ஐயரும் ஒடியாந்து வந்து அந்த கேட்சையும் பிடிக்கவே இல்லை. நம்ம இந்திய ரசிகர்கள், நம்ம இந்திய கேப்டனு, இந்திய ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ ஸ்ரேயஸ் ஐயரை திட்டுறாங்க, ஏன்டா அந்த கேட்சை கூட பிடிக்க முடியாதா அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் நம்ம kuldeepyadav வராருங்க. First over first ball Rachinravindra ஓங்கி அடிச்சாரு, விக்கெட். இப்போ rachinravindra இருபத்தி ஒன்பது பால்ல முப்பத்தி ஏழு ரன் அடிச்சு விக்கெட்டை விட்டுட்டாரு. இன்னைக்கு India New Zealand semi sorry final match. அதுல வந்து சாண்ட்னர் டேஸை ஜெயிச்சு பேட்ச் பேட்டிங் எடுக்கிறாரு. இப்போ வரைக்கும் மூணு விக்கெட் விழுந்திருக்கு. கேன் வில்லியம்சன்லாம் இருக்காரு, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அப்படின்னு எல்லாருமே பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மூணு விக்கெட் நியூசிலாந்து விட்டுருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனல் யார் ஜெயிக்கிறாங்கன்னு.